முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த ஜனாதிபதி யார்? யாருக்கும் 50% வாக்கு இல்லை. விருப்பு வாக்குக்கு சென்றது தெரிவு. விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் தேர்தல் சட்டத்திற்கமைய முன்னெடுக்கப்படவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. இலங்கை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல் இதுவென பெஃப்ரல் தெரிவிப்பு. நாமலின் மனைவி, மாமனார் பாலித்த ரங்கே பண்டார உட்பட பலர் வெளிநாடு பயணம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட எந்த ஒரு வேட்பாளருக்கும் தேவையான 50% வாக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க முதல் 2 இடங்களை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச ஆகியோரை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் போட்டியில் இருந்து நீக்கப்பட்டனர். எந்தவொரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை பெற்றிராத நிலையில் தேர்தல் விதிகளுக்கு அமைய அவர்களுக்கான விருப்பு வாக்குகளை எண்ணி அவற்றின் அடிப்படையில் அதிக வாக்குகளை பெற்றவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட உள்ளனர். இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
ඉතාම වැඩි ඡන්ද සංඛ්‍යාව ලබාගත් අනුර කුමාර දිසානායක මහතා හා ඊළඟට වැඩි ඡන්ද සංඛ්‍යාවක් ලබාගත් සජිත් ප්‍රේමදාස මහතා හැර අනෙක් අපේක්ෂකයන් තරගයෙන් ඉවත් කළ බව නිවේදනය කරමු. එසේ තරගයෙන් ඉවත් කරනු ලැබූ අනෙක් අපේක්ෂකයන්ගේ දෙවන හා තුන්වන මනාපය තරගයේ සිටින අපේක්ෂකයන්ගේ වාසියට ලබා දී ඇද්ද යන්න ගණනය කිරීම 1981 අංක 15 දරන ජනාධිපතිවරයා තෝරා පත්වර ගැනීම පිළිබඳ පනතේ 57, 58, 59 සහ 60 යන වගන්තිවලට අනුකූලව සිදු කළ යුතු බව මැතිවරණ කොට්ටාස භාර තේරීම් භාර නිලධාරීන් වෙත දැනුම් දී ඇති බව නිවේදනය කරමු.
இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி உறுதி என்றும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ඡන්ද ප්‍රතිඵලය අනුව අනුර දිසානායක සහෝදරයා දැනට ඉහළින්ම ජයග්‍රහණය කරලා ඉන්නවා. ලක්ෂ 13ක වැඩි ඡන්ද ප්‍රමාණයකින් අපි ජයග්‍රහණය කරලා තියෙනවා. නමුත් 50% අඩු නිසා මැතිවරණ නීතියට අනුව දෙවෙනි මනාප තුන්වෙනි මනාප ගණන් කිරීමක් කළ යුතු වෙනවා.
அனுரகுமார 1.3 மில்லியன் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் இறுதி முடிவுகளில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றும் அவர் தெரிவித்தார். அனுரவின் வெற்றி உறுதியானதை தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் அவர் எளிமையாக பதவி பிரமாணம் செய்ய உள்ளார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விருப்பு வாக்கெண்ணும் பணிகள் தேர்தல் சட்டத்திற்கமைய முன்னெடுக்கப்படவில்லை. தேர்தல் கடமைகளின் போது அரசியல் ரீதியாக பக்கச்சார்பாக செயற்பட்ட அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்ட போது முதல் இரு இடங்களை பிடித்த இரு வேட்பாளர்களுமே 50% வாக்குகளை பெறவில்லை. அதற்கமைய விருப்பு வாக்குகள் எண்ணப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தது. இதன்போது உரிய சட்ட நடைமுறை பின்பற்றப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் சம்பிக்க ரணவக்க ஆகியோர் தெரிவித்தனர்.
මොකද නීත්‍යානුකූල නොවන කටයුත්තක් තමයි මේ නිලධාරීන් කරලා තියෙන්නේ.
சட்டத்துக்கு முரணாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான பகுதிகளில் பக்கசார்பாக அதிகாரிகள் செயற்பட்டிருக்கின்றனர். இது சுயாதீன தேர்தலாக வேண்டும். எனவே வாக்கு எண்ணும் பணிகள் சுயாதீனமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பில் நாம் சட்ட நடவடிக்கை எடுப்போம். எவ்வாறாயிருப்பினும் பொது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் இணைந்து செயற்படுவோம் என்றார்.
ඕක නමුත් මහමැතිවරණය ජයග්‍රහණය කරන්න අපි සියල්ල එක්කවලා කටයුතු කරනවා.
අනුර දිසානායක මහත්මයාට 56,34,915ක් ඡන්ද ලැබිලා තියෙනවා 42.31%ක්.
அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 42.31% வாக்குகளும் சஜித் பிரேமதாசவுக்கு 32.76% வாக்குகளும் கிடைத்துள்ளன. இவ்விருவருக்கும் இடையில் இவ்வாறான இடைவெளி காணப்படுவதோடு எந்தவொரு வேட்பாளருக்கும் 50% வாக்குகள் கிடைக்கவில்லை என்றார். இவர்கள் இருவரை தவிர ஏனைய 36 வேட்பாளர்களதும் சகல வாக்குச்சீட்டுகளையும் சீல் செய்து மீண்டும் எமது பிரதிநிதிகளை வரவழைத்து அவர்கள் முன்னிலையில் சீல் பிரிக்கப்பட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டிருக்க வேண்டும். சட்டத்துக்கமைய இவ்வாறான நடவடிக்கையே முன்னெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. சில அதிகாரிகள் அரசியல் ரீதியாக பக்கச்சார்பாக செயற்படுகின்றமையை பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் அவதானித்திருக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் நாம் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்திருக்கின்றோம். ஒவ்வொரு பகுதிகளிலும் தகவல்களை சேகரித்து அவற்றை அடிப்படையாக கொண்டு முறைப்பாடு அளிப்போம் என அவர் தெரிவித்தார்.
ප්‍රජාතන්ත්‍රවාදය ඉෂ්ට කර ගැනීම සඳහා සහ අපේ අපේක්ෂකයාගේ යුක්තිය ඉෂ්ට කරගන්නයි අපි ආවේ.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இலங்கை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தலாக இடம் பிடிக்கும் என சுதந்திரமானதும் மற்றும் நியாயமானதுமான தேர்தலுக்கான அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ප්‍රතිඵල ප්‍රකාශයට පත් කිරීමේ කටයුතු මේ වෙනකොට නිමා වෙමින් තිබෙන්නේ. අපි විශ්වාස කරනවා අද සවස් වෙනකොට අවසන් ප්‍රතිඵලය මැතිවරණ කොමිසම සභාව ප්‍රකාශයට පත් කරයි කියලා. මේ මැතිවරණයේ තිබෙන සුවිශේෂී තත්ත්වය තමයි පූර්ව කාලය තුලත්, නිදහස් කාලය තුලත්, මැතිවරණ දිනය තුලත්, ඒ වගේම පශ්චාත් කාලය තුලත් ඊටාම සාමකාමී ආකාරයට මේ මැතිවරණය පවත්වා ගන්නට අපිට හැකියාව ලැබිලා තිබෙනවා.
தேர்தலின் போது அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமையும் குறைவு என சுட்டிக்காட்டிய அவர், போலீஸ் மா அதிபர் நாட்டில் இல்லாத போதும் தேர்தல்களை நடத்துவதற்கு போலீசார் தம்மால் இயன்ற ஆதரவை வழங்கியதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் 75% முதல் 80 வரையிலான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அண்மித்த பகுதியில் நேற்று முதல் விமானப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக அரசியல்வாதிகள் மற்றும் பல முக்கியஸ்தர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இந்நிலையில் நேற்று மாலை முன்னாள் அமைச்சர் சுசந்த புஞ்சி நிலைமை இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். அத்தோடு இத்தே கந்தே சத்தாதீச தேரர் விமான நிலையமூடாக ஹாங்காங் நோக்கி பயணமாகியுள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் மனைவியான லிமினி வினோஜா வீரசிங்க மற்றும் அவரது தந்தை திலகஸ்ரீ வீரசிங்க ஆகியோர் இன்று காலை துபாய் நோக்கி புறப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து அமெரிக்காவுக்கான நேரடி விமான சேவைகள் இல்லாததால் அவர்கள் துபாய் வழியாக அமெரிக்கா சென்றிருக்கலாம் என விமான நிலைய செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்து வந்த நிலையில் இவர்கள் நாட்டில் இருந்து வெளியேறியுள்ளமை பல்வேறு தரப்பினரின் கவனத்தை பெற்றுள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை, மொனராகலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு அல்லது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாத்தறையில் இருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், காங்கேசன் துறையில் இருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் திருகோணமலையில் இருந்து காங்கேசன் துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த போரில் சுமார் 41,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காசாவில் உள்ள செய் டவுன் என்ற பகுதியில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர் என காசா சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் 30 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், ஒரு பழைய பாடசாலை வளாகத்திற்குள் செயல்பட்டு வந்த ஹமாஸ் அமைப்பினரின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டது. உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல்கள் ரஷ்யாவில் தீ விபத்து மற்றும் பயங்கர வெடிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. ரஷ்ய பிராந்தியத்திற்குள் உக்ரைன் அண்மையில் நடத்திய அடுத்தடுத்த ட்ரோன் தாக்குதல்கள் நாட்டின் முக்கிய பகுதிகளில் தீ விபத்து மற்றும் பயங்கர வெடிப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக மொஸ்கோ பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி முதல் ட்ரோன் தாக்குதல் நாட்டின் உட்பகுதியான டிவர் பிராந்தியத்தில் உள்ள ஏவுகணை கிடங்கை குறிவைத்துள்ளது. இரண்டாவது ட்ரோன் தாக்குதல் ரஷ்யாவின் தென்மேற்கு பிராந்தியமான கிராஸ்டோனரை குறிவைத்துள்ளது. இரவு தாக்குதலின் போது ரஷ்ய பிராந்தியத்தின் மீது 101 உக்ரைனிய ட்ரோன்களை தாக்கி வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. உக்ரைனின் இரண்டாவது ட்ரோன் தாக்குதலில் வெடிமருந்து கிடங்கு மற்றும் ஏவுகணை ஆயுத களஞ்சியம் தாக்கப்பட்டதை தொடர்ந்து குறைந்தது 1200 பேர் ரஷ்யாவின் தென்மேற்கு கிராஸ்டோனர் பிராந்தியத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டதாக உள்ளூர் ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாவது ட்ரோன் தாக்குதலின் காட்சிகள் தீ மற்றும் தொடர் வெடிப்புகளை காட்டுகின்றன. டெவரில் உள்ள ஏவுகணை கிடங்கில் ஏற்பட்ட தீயை ரஷ்ய ராணுவத்தினர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் இரு தாக்குதல்களிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதா என்பது குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்பின் மாநாடு அமெரிக்காவின் டெல்வாரோ நகரில் உள்ள வில்மிங்டனில் நடக்கிறது. குவாட் மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்திய பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றுள்ளார். இதற்கிடையே அமெரிக்கா சென்றுள்ள மோடி அந்நாட்டு ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்து கலந்துரையாடினார். இந்நிலையில் இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவு வலுவானதாக உள்ளது என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜோ பைடன் தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவு வலுவானதாக உள்ளது. இருவரும் ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போதெல்லாம் புதிய விவகாரத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து கண்டறிகிறோம். இன்றும் அதில் எந்த வித்தியாசமும் இல்லை என பதிவிட்டுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.